திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆலய அதிசயங்கள் அப்படிங்கிற இடத்துல காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் ஆலயத்துல தான் இருக்கோம். ஆலயங்கள் சம்பந்தமா நிறைய விஷயங்கள், நிறைய கோவில்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அதுவும் நம்மளுடைய குருஜி கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கும் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலுடைய பழமை என்ன, இந்த கோவில் இன்னைக்கு ஏன் ஸ்பெஷல், இங்க யார் யார் வரணும் அப்படின்னு வழக்கம் போல் நம்ம குருஜி கிட்ட கேட்கலாம். குருஜி வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
ஆஹ் உங்க கூட வந்து திருவருள் டிவியில நாங்க இருக்கிறது எங்களுக்கு புண்ணியம் தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப அழகா உங்களுடைய வாஸ்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க இந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான டெம்பிள்ஸை அந்த கிரக சேர்க்கையோட அதே மாதிரி ஸ்பெஷல் அபிஷேகங்களுக்கு எல்லாமே கோவில்களில் ஏற்பாடு செஞ்சு அவங்கள அழகா கூட்டிட்டு போய் ரொம்ப நிறைய விஷயங்கள் ஸ்டூடெண்ட்ஸுன்றதை தாண்டி ஒரு உறவுகளா நீங்க வந்து அவங்க சொந்தங்கள் உறவுகளா தான் எல்லாரும் உங்களை பாக்குறாங்க. நீங்களும் அப்படிதான் எல்லாரையும் கூட்டிட்டு போறீங்க. இன்னைக்கு நம்ம இந்த வரதராஜ பெருமாள் கோவில்ல இருக்கோம். இந்த கோவிலினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, இங்க யாரெல்லாம் வரணும், எந்த கிழமைகள்ல வரதுனால நன்மை?
அதாவதுமா, ஆஹ் பொதுவா வீடு, அதுவும் நாம இன்னைக்கு பயணிச்சிட்டு இருக்கிறது பிரணவ வாஸ்துவினுடைய தொழில்முறை பயிற்சி வகுப்புல பயணித்து கொண்டிருக்கிறோம். பொதுவா வீடு அப்படின்னாலே அது வந்து முழுக்க முழுக்க சுக்கிரனுடைய அருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. நிறைய நபர்கள் என்கிட்ட வந்து சுக்கிர தோஷத்திற்கு ஒரு நிவாரணம் சொல்லுங்கள், ஏன்னா இந்த பூமியில வாழணும்னா லக்ஷ்மியினுடைய அருள் வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. இப்போ பனிரெண்டு ராசிகள் இருக்கிறது. இந்த பனிரெண்டு ராசிகள்ல ஒவ்வொரு ராசியிலும் சுக்கிரன் இருப்பதற்கு தகுந்தாற் போல திவ்ய தேசங்களில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை நாம் தேர்ந்தெடுத்து கொடுக்கக்கூடிய வழக்கம் உண்டு.
நிச்சயமா.
ஆனா எந்த ராசியில் சுக்கிரன் இருந்தாலும் எனக்கு வந்து உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய அருள் தான் வேணும், சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருந்தால்தான் எனக்கு சிறப்பு அப்படின்னு தான் அனைவரும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கேட்பார்கள். அப்போ இந்த உச்ச சுக்கிரன், அதாவது மீன ராசியில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் இருக்கிறதோ அந்த நபர்கள் வழிபட வேண்டிய திருத்தலமாக இத்திருத்தலம் இருக்கிறது. அதாவது இறைவனுடைய பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வரதராஜ பெருமாளாகவும், தாயாருடைய பெயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெருந்தேவி தாயார்.
உம் பெருந்தேவி இருக்கிறது.
பேரிலேயே பெருந்தேவி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மீனத்தில் இருக்கக்கூடிய உச்ச சுக்கிரனுடைய மறுவடிவானவள்.
உம்
அப்போ இந்த உச்ச சுக்கிரனுடைய முழு பலனை பெறுவதற்கு சுக்கிர தோஷம் இருப்பவர்களுக்கு, அதே போல சுக்கிரன் கேதுவோடு, சுக்கிரன் சனியோடு, சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா முடக்கு தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அத்துணை பேருக்கும் ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஆலயம்மா. அதுவும் இன்னைக்கு நாம ஏன் இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னா சுக்கிரன் உச்சமடையக்கூடிய நட்சத்திரம் வந்து இந்த இடத்துல ரேவதி நட்சத்திரம்.
ரேவதி நட்சத்திரம்.
இன்று ரேவதி நட்சத்திரம். சோ இந்த ரேவதி நட்சத்திரத்துல சுக்கிரனுடைய முழு பலத்தையும் என்னுடைய மாணவர்கள் முழுமையாக பெறணும். அது மட்டும் அல்லாது நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் திருவருள் டிவியில இருக்காங்க, அவர்களுக்கும் இந்த பலன் போய் சேரட்டும் அப்படின்ற ஒரு அடிப்படையில இங்க நாம அழைத்து வந்திருக்கிறோம்.
நிச்சயம்
இந்த ஆலயத்துல நிறைய விசேஷங்கள். பொதுவா பெருமாள் ஆலயம் அப்படின்னாலே அங்க சக்கரத்தாழ்வார், வராகர், அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர், கருடாழ்வார், இப்படி எல்லோருக்கும் தனிப்பட்ட சிறப்புகள் இருந்தாலும் இந்த திருத்தலத்தினுடைய தனிப்பட்ட சிறப்புகளாக நம்ம பார்க்கணும்னா இங்க இருக்கக்கூடிய பெருந்தேவி தாயார்னு தான் ஜோதிட காரகத்துவ ரீதியாக நான் சொல்வேன். பொதுவா ஒரு மனிதனுக்கு இந்த ஜென்மத்துல இருக்கக்கூடிய இந்த உலகியல் வாழ்க்கையை நிறைவா அனுபவிச்சா மட்டும்தான் பிறப்பிலிருந்து விடுதலை அடையணும்னு ஒரு மனசே வரும் இல்லையா? அந்த முதுமை, அந்த முதுமையினுடைய தன்மையில நமக்கு ஒரு மோட்சம் வேணும்ன்றது நம்ம இந்த பூமி வாழ்க்கையை அனுபவிச்சா மட்டும்தான் கிடைக்கும், அந்த நிறைவே வரும். அதை வந்து பாத்தீங்கன்னா தரக்கூடியது இந்த ஆலயம். அப்ப சுக்கிரனுடைய அருளை முழுமையாக பெற்றால் எப்பேற்பட்ட மனிதரும் மோட்சம் அடையலாம் என்பதினுடைய அறிகுறி தான் பனிரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. சோ அதுக்குரிய அமைப்பை நாம இன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ண போறோம்னா தரிசிக்க போகிறோம், தரிசிக்கவும் இருக்கிறோம்.
நிச்சயமாக. ஏன்னா நேர்களை இப்ப குருஜி கூட நம்ம ஒரு சில நாட்களா பயணிக்கிறோம். அவர் ஒவ்வொரு நாளும் நட்சத்திரத்தையும் வந்து சூஸ் பண்ணுவார். இந்த நட்சத்திரத்துல இந்த நாட்கள்ல இந்த கோவிலுக்கு போறதுனால எல்லாருக்கும் பயனளிக்கும். பொதுவா நம்ம எந்த நாள்ல எந்த நட்சத்திரத்துல வேணா எல்லா கோவிலுக்கும் போயிடுவோம். ஆனா இந்த மாதிரி தான் ஒரு ஃபார்முலா வச்சு போகும்போது நம்ம ஜெயிக்க முடியும்னு சொல்லி தன்கிட்ட இருக்கிற அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்லி தராரு. சொல்லி தரதோட இல்ல, அவங்க கூட பயணிக்கிறாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாட்களாக அவர்கிட்ட அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமா அவர் கூட காலையிலிருந்து இரவு வரைக்கும் பயணிக்கிறாங்க. நம்ம ஆலய அதிசயங்கள்லயும் வந்து பார்த்துட்டு வரோம். பிரணவ வாசுவினுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அதுவும் மாஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க எல்லாருமே. அடுத்தடுத்த பதிவுகள்ல வந்து யாருக்கெல்லாம் வந்து வாஸ்து சிறப்பா பார்க்கணுமோ பிரணவ வாஸ்துவினுடைய எல்லா குறிப்புகளும் சொல்லி கொடுத்து, வெறும் வாஸ்து மட்டும் இல்ல, ஜோதிடம், கிரக சேர்க்கை, அதை விட மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அதையும் சேர்த்து வாஸ்துவோட கொடுத்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் தயார் பண்ணியிருக்காரு. இவர்களுக்கான பட்டமளிப்பு விழாவும் வெகு விரைவில் இருக்கு. அதுவும் நம்ம சேனல்ல நம்ம வந்து கொடுக்க இருக்கோம். பார்த்துட்டு இருக்கவங்க நானும் என்னுடைய வாஸ்து கத்துக்கணும், என்னுடைய தலைமுறைகளை சரி பண்ணணும், அதே மாதிரி நிறைய பேருக்கு வாஸ்துல நான் வழி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முக்கியமா பிரணவ வாஸ்து நம்மளோட குருஜியோட ஸ்டூடெண்டா இருக்கலாம். வாழ்நாள் முழுக்க பயணிக்க முடியும். இன்னைக்கு நேத்து இல்ல, நம்மளுடைய இறுதி மூச்சு வரைக்கும் அவருடைய மாணவராக இருந்து தினம் தினம் அப்டேஷன்ஸை தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி ஆலய அதிசயங்களையும் அவர் கூட பயணிக்க முடியும். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய பிரணவ வாசுவினுடைய கிளாஸஸ் புக் பண்ணுங்க. குருஜி, நம்ம இப்போ வந்து தரிசனத்துக்கு கிளம்பலாம்.
பெருமாளையும் தாயாரையும் தரிசித்து விட்டு சிறப்பாக வருவோம்.
கண்டிப்பாக. நன்றி குருஜி.
நன்றிமா.
இன்னைக்கும் குருஜி சொன்ன மாதிரி உச்ச சுக்கிரனுக்கான அந்த ஒரு தினம், ரேவதி நட்சத்திரத்தினுடைய இன்றைய தினத்துல வரதராஜ பெருமாளினுடைய தரிசனம் ரொம்ப அழகா கிடைச்சது. எல்லோருமே வரக்கூடிய வாழ்நாள்ல ஒரு முறையாவது வரக்கூடிய ஸ்தலம் இது. நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்கு. உள்ள போய் பார்த்துட்டு வரும்போது தான் நமக்கு தெரியுது. என் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கல் மண்டபத்திலேயே ஆயிரம் ரகசியங்கள் புதைஞ்சிருக்கு. இதை நேர்ல வந்து பார்க்கும்போது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். இதே மாதிரி அடுத்த ஒரு ஆலய அதிசய நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.